ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோரில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். தங்கமயில் வந்து சரவணன் கிட்ட பேசிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கேட்குறாரு. நான் பஸ்ஸில் தான் வந்தேன், பஸ்லேயே போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்கிறாங்க. நான் வண்டி வச்சிருக்கும் போது நீ பஸ்ஸில் போகலாமா, நான் வேணா வந்து ட்ராப் பண்ணிடுறேன்னு சரவணன் சொல்கிறாரு. இல்லை நான் பஸ்லேயே போய்க்கிறேன், உங்களுக்கு வேலை இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்கிறாங்க. இல்லை உன்னை ட்ராப் பண்ணுறத விட எனக்கு என்ன வேலை, நான் உன்னை ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாரு. சரவணனோட மாமா வந்து கடையில் ஒரு யோசனையாகவே இருக்காரு, இவனுங்க என்ன பிரச்சனை பண்ண போறானுங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு தேடிட்டு கிளம்புறாரு. கடையில யாரும் இல்லை, நம்ம சரவணனை ஃபோன் பண்ணி கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுக்கு கால் பண்ணுறாரு. அந்த டைம் பார்த்து சரவணன் வந்து மயிலை கூட்டிக்கிட்டு பைக்கில் போயிட்டு இருக்காரு. அவர் வந்து சரவணனுக்கு கால் பண்ணுறாரு. அவர் வண்டியை நிறுத்தி எடுத்து பார்த்துட்டு மாமா தான், சரி நம்ம அப்புறமா பேசிக்கலாம் சொல்லிட்டு ஃபோன் வச்சுட்டு போயிடுறாரு. எல்லா பையனும் இப்படி தான் இருக்கானுங்க, பின்னாடி ஒரு பொண்ணு இருந்தால் யார் பேசுகிறா யார் வரான்னு கூட தெரியறதில்ல, இவனும் இப்படி ஆயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் திருப்பி கடைக்கு போயிடுறாரு. கடைக்கு போயிட்டு திருப்பியும் சரவணனுக்கு கால் பண்ணுறாரு. என்ன மாமா அப்படின்னு கேட்குற, நீ உடனே கிளம்பி கடைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. சரவணன் கடைக்கு வந்தவொடனே வா தனியாக போய் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனை கூட்டிகிட்டு போகிறாரு. இந்த மாதிரி அப்பா வந்து ராஜோட அண்ணன் வந்து அடிச்சுட்டா அப்படின்னு சரவணன் டென்ஷன் ஆகிறாரு. என்னடா உன்னை சமாதானப்படுத்தலாம்னு கூப்பிட்டா நீ ஏதோ பிரச்சனை பண்ணிடுவேன்னு எனக்கு பயமாக இருக்குது, இந்த மாதிரி செந்திலும் கதிரும் வந்து அவனை தேடிட்டு போயிருக்காங்கன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போதே வந்து பாண்டியன் வந்து அங்கே வந்துடுறாரு. அவரை பார்த்துட்டு ரெண்டு பேரும் அமைதியாயிடுறாங்க. நீ என்னடா இந்த நேரத்து இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாரு. இல்லை நான் கடைக்கு வர பக்கத்தில் ஒரு ஃப்ரெண்டை பார்க்க வந்தேன், அப்படின்னு நம்ம கடைக்கு வந்துட்டு போகலாம் வந்தேன்னு சரவணன் சொல்கிறாரு. அங்கே வேலை செய்கிற தாத்தா இருந்துட்டு ஏய் நீ உங்கள் மாமா பார்க்க வந்தேன்னு தானே சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துட்றாரு. இல்லை கடைக்கு வந்தால் தானே மாமா பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து மழுப்பிடுறாரு. சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. சரவணோட மாமா வந்து டேய் பார்த்து சூதானமாக இருந்து கூட அப்படின்னு சொல்கிறாரு. செந்திலும் வந்து ராஜோட அண்ணனை தேடிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு கிடைக்கல. செந்தில் சொல்கிறாரு அவன் போகிற இடம் எல்லாமே தேடியாச்சு, ஆனால் அந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு தோட்டம் இருக்கு, அவங்க ஃப்ரெண்ட்ஸோட நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது சரவணன் வந்து கதிர் கால் பண்ணுறாரு. நீங்கள் எங்கடா இருக்கீங்கன்னு. ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. ஏன் அந்த இடத்துக்கு பேர் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கேட்குறாரு. இல்லை நான் ஒரு ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக வந்தோன்னே. யாரை பார்க்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கேட்கவும் கதிர் மழுப்பிட்டு சிக்னல் கிடைக்காத மாதிரியே பேசுகிறாரு. அவர் வந்து ஃபோனை தூக்கி பிடிக்கவும் கோயிலில் ஒரு பாட்டு ஓடிட்டு இருக்கு. அதை வச்சு சரவணன் வந்து இவங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடாரு. இந்நேரத்துக்கு வந்து பிள்ளையார் கோயிலில் தானே அந்த பாட்டு ஓடும், நான் வர வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு எங்கேயும் நவரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் அங்கே வராரு. இன்றைக்கி எபிசோட் இதோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா பாய்.